சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமா ஒரு i10 பாருங்க. இன்னி வரைக்கும் பார்த்தோன்னா 8 வண்டி வித்துரு பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டு 8 வண்டி. அந்த கிரே கலரு, இந்த கலரு, ஒரு XUV 500 எல்லா வண்டியும் போயிடுச்சுங்க. வண்டியே இல்லை உள்ள. அண்ணன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் பக்கத்துல என்ன ஓரிக்கையில வந்துருக்காரு.
ஓரிக்கை.
இது ஹைலைட்டே பாத்தீங்கன்னாக்கா இவர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, குவைத்துல வேலை செய்யறாரு. என் வீடியோ வந்து 2 வருஷம் பாக்குறாரு. பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இங்க போ, இங்கதான் வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது நான் அண்ணன் வந்து எடுத்துக்கிறாரு பாருங்க. அண்ணன் எங்க இருந்து வந்தாரு எடுத்து சொல்றேன். அங்க வந்து குவைத்துல இருந்து பாஸ்கர் வந்துறீங்களா? அண்ணன் எங்க நல்லா இருக்கணும் மனசார சொல்றேன் பாருங்க. என் வீடியோ வந்து குவைத்து அந்த பக்கம்லாம் போகுது, துபாய் வரைக்கும் போகுது பாருங்க. அங்கிருந்து பார்த்து சொல்லி அந்த பாஸ்கர் அண்ணன் எங்க தான் நல்லா இருக்கணும், அவர் எங்கிருந்து வந்தாரு, எத்தனை மணிக்கு வந்தாரு, எல்லாம் பேசுவார் பாருங்க. சொல்லுங்க, எங்க இருந்தாரு சொல்லலாம்.
அதான் நான் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்கேண்ணே. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல i10 car எடுத்திருக்கேண்ணே. கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா, ஓட்டத்துக்கு நல்லா இருக்கு. அண்ணன் வந்து நல்லா ஒரு பட்ஜெட்ல முடிச்சு தராருண்ணே.
எப்படி நான் ஒரு 1.5 கிலோமீட்டர் ஓட்டணும், எப்படி ஆயில் பக்கம் அடிக்குதானே அதுல?
இல்ல, அந்த மாதிரிலாம் வந்து
ரைட்டா? சிக்கு தூக்கி பார்த்தோமா எப்படி வந்துச்சானே அதுல?
இல்ல, அந்த மாதிரி இல்ல.
வரல. பாருங்க, உண்மையிலே ரொம்ப தங்கமான மனசு இவர் அண்ணன். ஒரு தறி நைசர், இவர் ஒரு ஆசை எடுக்கிறாரு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார். சூப்பரா பண்ண வண்டி காஞ்சிபுரம் போது பாருங்க. இந்த கஸ்டமர் பார்த்தோன்னாக்கா குவைத்தில் சார், துபாய் கஸ்டமர்.